வணக்கம் நேயர்களே, A Q S E குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க.
இன்று ஒட்டன்சத்திரத்தில் நடைபெற்ற தேங்காய் பருப்பு ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை நடந்த ஏலத்திற்கு தொள்ளாயிரத்தி அறுபது கிலோ மட்டை தேங்காய் மற்றும் தேங்காய் பருப்பு விற்பனைக்கு பதிவானது. இன்றைய ஏலத்தில் பதினோரு வியாபாரிகள் பங்கு பெற்று ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு தேங்காய்களை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கு ஏற்ப மட்டையுடன் கூடிய ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் எட்டு ரூபாய் முதல் அதிகபட்சம் எட்டு ரூபாய் இருபது காசுகள் வரை ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு தேங்காய் கொள்முதலானது. இன்றைய ஏலத்தில் பதினோரு வியாபாரிகள் பங்கு பெற்று இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் எண்பத்தி இரண்டு ரூபாய் முதல் அதிகபட்சம் தொண்ணூற்றி நாலு ரூபாய் வரை ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு தேங்காய் பருப்பு கொள்முதல் ஆனது. மேலும் தகவல் அறிய ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் ச. ஜோசப் அருளானந்தம் அவர்களை ஒன்பது ஒன்பது நாலு நாலு மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.